விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காததால் சுயேட்சையாக போட்டியிடும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு மார்க்கண்டேயன் தேர்தலில் இருந்து விலகிக் கொள்ள எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் பத்து கோடி ரூபாய் வரை பேரம் நடத்தியதாக குற்றம் சாட்டியுள்ளார்.
இரவு ஒரு மணிக்கு தேர்தல் அதிகாரிக்கு மிரட்டல் வருகிறது, மார்க்கண்டேயனுடைய நாமினேஷனை டிஸ்மிஸ் செய்ய வேண்டும் என்று விலை கேட்டு பார்த்திருக்கிறார்கள். அவர் வழக்கறிஞராக இருக்கிறார். லட்சக்கணக்கான மக்கள் அவருக்காக நாமினேஷன் கட்டுவதற்கு இருபதாயிரம் பேர் விளாத்திகுளத்தில் வந்திருக்கிறார்கள். இந்த மனு டிஸ்மிஸ் செய்யப்பட்டால் இந்த மக்களினுடைய எண்ணங்களும் இவர்கள் வடிக்கிற கண்ணீரும் இந்த தாலுகா ஆபீஸை அடித்து சென்றுவிடும். அதனால் இந்த மனுவை நான் டிஸ்மிஸ் செய்ய மாட்டேன் என்று அந்த அதிகாரி உறுதியாக நின்றிருக்கிறார். மனு டிஸ்மிஸ் ஆகவில்லை. அதற்கு பிறகு என்னை விலை பேசி பார்த்தார்கள். நான் உண்மையாக பகிரங்கமாக உங்களிடம் சொல்கின்றேன், பத்து கோடி ரூபாய் கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். வாரிய தலைவர் பதவி கொடுக்கிறேன் என்று சொன்னார்கள். இந்த பணத்தை வாங்கிக் கொண்டு நீங்கள் இருங்கள், இந்த தேர்தல் களம் முடிந்தவுடன் உங்களுக்கு வாரிய தலைவர் கொடுக்கிறோம், இந்த மாவட்ட செயலாளர் பதவி கொடுக்கிறோம் என்று சொன்னார்கள்.